கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஜனவரி மாதம் முழுக்க தேவன் நம்மை நடத்தி இந்த புது மாதத்தின் முதலாம் நாள் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். கர்த்தரை இதற்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம் யோசுவாவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் அதன் பதினான்காம் வசனம். ஆதலால் கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. பாருங்க, எபிரோன் என்கிற ஒரு மலை தேசம் இங்கே காலேபுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்படுகிறது. அதாவது காலேபுக்கு மட்டும், காலேபின் சந்ததிக்கு அவைகள் சுதந்திரமாக கொடுக்கப்படுகிறது நீங்க பார்க்க முடியும். இந்த எபிரோனை குறித்து நம்ம தியானிக்கும் பொழுது, நீங்க ஆதியாகமம் முழுக்க வாசிக்கும் பொழுது நமக்கு தெரியும், அந்த எபிரோன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகிய முற்பிதாக்கள் வாழ்ந்த தேசமாக அது காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாருங்க. யாக்கோபை பொறுத்த வரைக்கும் எபிரோன் இருக்கிற இடம்தான் தகப்பன் வீடு. யாக்கோபு பதான் அராமை விட்டு புறப்பட்டு தகப்பன் வீட்டுக்கு போகணும்னு சொல்லும் பொழுது அவர் எதை நோக்கி தொடருவார் தன் பிரயாணத்தை அப்படின்னா எபிரோனை நோக்கி தான் பிரயாணத்தை தொடருவார். அப்படின்னா எபிரோன் எதற்கு அடையாளமாக இருக்கு அப்படின்னா தகப்பன் வீட்டிற்கு அடையாளமாக இருக்கு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எபிரோன் நம்முடைய பிதாவின் வீடாகிய பரலோகத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. பாருங்க, இப்போ இஸ்ரவேல்ல அந்த பனிரெண்டு கோத்திரங்கள் இருக்கு. அத்தனை கோத்திரத்தார்ல காலேபுக்கு அந்த எபிரோன் சுதந்திரமாய் கொடுக்கப்பட்டதற்கு ஒரு காரணம் உண்டு. இங்க வசனம் என்ன சொல்லுது பாருங்களேன். காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினால எபிரோன் அவனுக்கு கொடுக்கப்பட்டதாம். அப்போ நீங்களும் நானும் கூட இந்த பிதாவின் தேசத்தை, இந்த எபிரோன் ஆகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். நம்ம அந்த ராஜ்யத்துக்கு போக முடியும். எப்படி அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை காலேப் பின்பற்றினது போல உத்தமமாய் பின்பற்றும் பொழுது சுதந்திரிக்க முடியும். இந்த இடத்துல உத்தமமாய் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை நீங்க எபிரேய பதத்துல பார்க்கும் பொழுது அதற்குண்டான அர்த்தம் எப்படி வருது அப்படின்னா, ஹோல், முழுமையாக அப்படின்னு வருது. அதாவது காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை எப்படி பின்பற்றினார் அப்படின்னா முழுமையாக பின்பற்றினார் அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது சில எல்லைகள்ல கர்த்தரை விசுவாசித்தோம், சில எல்லைகள்ல கர்த்தரை விசுவாசிக்காமையும் அப்படி டிராவல் பண்ணல. அங்க தனக்கு கர்த்தர் சொன்ன காரியம் நடப்பதற்கான சாத்தியக்கூறு இருந்தாலும் இல்லைனாலும் நான் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன், நான் கர்த்தரை பின்தொடர்வேன். அந்த விஷயத்துல காலேப் வந்து உண்மையா முழுமையா கர்த்தரை பின்பற்றினார் அப்படின்னு பாக்குறோம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த முழு இஸ்ரவேல் தேசமாகிய அந்த கானான் தேசத்தை பன்னிரெண்டு வேவுக்காரர்களாக இவர்கள் போய் வேவு பார்க்கும் பொழுது மற்ற பத்து வேவுக்காரர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவாக இருந்தது அப்படின்னா, அங்க ஏனாக்கியர்கள் இருக்காங்க, அங்க ராட்சத பிறவிகள் இருக்காங்க, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்த தேசம்தான், ஆனா நாம போய் சுதந்திரிக்க முடியுமான்னு தெரியல, அது அவங்க பார்வைக்கு நாங்க வெட்டுக்கிளிகளை போல இருக்கோம். இப்படி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரப்புனாங்க. அவங்களால கர்த்தர் தனக்கு சொன்னதை கர்த்தரால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி முழுமையாய் நம்ப முடியல. ஆனா காலேபை குறித்து நீங்க வாசிக்கும் பொழுது காலேப் சொல்றாரு, நம்மளோட கூட கர்த்தர் இருக்கிறதுனால நம்ம எளிதாய் போய் அதை சுதந்திரிக்கலாம், ஏன் நீங்க கர்த்தரை நம்ப மாட்டீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப பாருங்க, காலேபுக்குள்ள தேவன் பார்த்த விசேஷித்த குணாதிசயம் என்ன அப்படின்னா, தனக்கு ஒரு காரியம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஒன்றுமே இல்லைன்னு கண்களுக்கு தெரிந்தாலும் தன் மாம்ச கண்களை காலேப் நம்பவில்லை. காலேபின் இருதயம் ஃபுல்லா எதன் மேல நம்பிக்கையா இருந்தது அப்படின்னா, தன் தேவனாகிய கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தது. கர்த்தர் சொன்னா நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார், அந்த ஒரு நம்பிக்கை தான் காலேபுக்கு இருந்தது. காலேப் அதுவரையும் தேவன் தன்னை நடத்தி வந்த பாதைகளை யோசித்து பார்க்கிறார். செங்கடலை பிளந்தாரே, கர்த்தர் எவ்வளோ அதிசயங்களை செய்தாரே, இதோ இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த இந்த ராட்சத பிறவிகளை தோற்கடிப்பதா பெரிய காரியம் அப்படின்னு காலேபுக்கு புரிஞ்சது பாருங்களேன். இன்றைக்கு நமக்கும் அது புரிய வேண்டும் பாருங்க. கர்த்தர் நமக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்த கர்த்தர் அவைகளை நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கை அற்று போனவர்களாக நம்ம காணப்படுகிறோமா? அப்படி காணப்படுவோமானா இன்றைக்கு இந்த காலேபை போல நாமும் நம்ம வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். பாருங்க, காலேப் கர்த்தரை முழுசா நம்பினார், முழுசா நம்பினாரு. அதே போல அந்த நித்திய ராஜ்யத்தை அவர் சுதந்திரித்துக் கொண்டதை நீங்க பார்க்க முடியும். நித்திய ராஜ்யம் நான் சொல்லும் பொழுது அதை ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட சொல்றேன். எப்ரோனை காலேப் சுதந்திரித்துக் கொண்டார். அதே போலதான் உலக பிரகாரமாகவும் நீங்க எப்ரோனை சுதந்திரிக்க முடியும். உலக பிரகாரமாகவும் பிதாவின் ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய ஆசீர்வாதமாகிய பரலோக ராஜ்யத்தையும் அனுபவிக்க முடியும். எப்போ அப்படின்னா முழு மனசா கர்த்தரை நம்பும் பொழுது, அரைகுறை மனதாக அல்ல. அஹ் எனக்கு சின்ன சின்ன பிரச்சனைனா கர்த்தர் செய்வார், ஒரு பெரிய பிரச்சனைனா கர்த்தரால் அது முடியாது, அந்த மனப்பக்குவத்தை நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்மளால சுதந்திரிக்க முடியாது. எனக்கு எந்த சாத்தியக்கூறுகள் இல்ல இல்லாம இருக்கிறதும் எனக்கு பிரச்சனையே இல்லை, என் கூட கர்த்தர் இருக்காரா, நிச்சயமா காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா எப்ரோன் உங்களுக்கு சுதந்திரமாக மாறும். அந்த மலை தேசம், பிதா கொடுத்த வாக்குத்தத்தங்கள், பிதாவின் தேசம் உங்களுடைய சுதந்திரமாக மாறும். பாருங்க, ஆபிரகாமுக்கு குழந்தைய தேவன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு நூறு வயது. ஆபிரகாம் தனக்குள்ளே சிரித்து தொண்ணூத்தி ஒன்பது வயது ஆகும்பொழுது ஆண்டு அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது தனக்குள்ள சிரித்து அவர் வந்து அவிசுவாசமா எப்படி பாசிபிள் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா அந்த விஷயம் பாசிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னதும் அதன் பின்பு ஆபிரகாம் என்ன பண்ணல அப்படின்னா சந்தேகத்தோடும் அவிசுவாசத்தோடும் இல்லை. அதன் பின்பு சாராள் சந்தேகத்தோடும் அவிசுவாசத்தோடும் இல்லை. வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்று முழு நிச்சயமாய் அவங்க கர்த்தரை நம்பி இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம புதிய ஏற்பாட்டிலையும் வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, நாமும் கூட வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்று முழு நிச்சயமாய் அவரை நம்பும் பொழுது இந்த எப்ரோன் நமக்கு சுதந்திரமாக மாறும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த மாதத்திலையும் கூட ஆண்டவரே உம்மை முழுமையாய் நம்பும்படி எங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கீங்க. நாங்களும் தகப்பனே எந்த சாத்தியக்கூறுகள் இல்லைனாலும் முழு மனதோடு உம்மை நம்பி உமக்காக காத்திருந்து அப்பா உங்க வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.